என்ன I love you சொன்னது கோச்சிட்டு போறா, அப்போ ஒரு பாட்டு பாடிட வேண்டியதுதான். ஹாய், நான் ஒரு பாட்டு பாட போறேன் என் ஆளை நினைச்சேன். உன் மலர் முகம் என்னை துரத்த, என் மனதில் கலந்திட்ட மெல்ல, நினைவுகள் எங்கோ செல்ல, என் கனவில் கலந்திட சொல்ல, தூக்கம் கொண்ட என் கண்கள் உன்னை காண செல்ல, விழிகள் ரெண்டும் சிறகடிக்க துடிக்க பறக்க, கண்டேன் கண்ணை உன்னை கனவினில் எந்தன் கண்ணில். என் கண்கள் உன்னை சிறை பிடிக்க நினைக்க என் நெஞ்ச பரிதவிக்க, உன்னிடம் செல்ல நினைக்க மனம் துடி துடிக்க, துடிக்கும் நெஞ்சில் தீயை பற்ற வைக்க நினைத்தாயோ, என்னை நோக்கி உன் விழிகள் திசை திரும்ப என் மனம் எங்கோ செல்ல, என்னிடம் நோக்கி வந்தாயே என்ன சொல்ல நினைத்தாயோ, என் மூளை என்னை குழப்ப என் மனம் என்னை எழுப்ப, கனவுகள் கலைந்து செல்ல, துக்கக் கடலில் என்னை பரிதவிக்க விட்டு சென்றாயே. தூக்கம் கலைந்த என் கண்கள் உன்னை காண துடிக்க, கனவினில் கண்ட இடத்தில் கண்டேன் கண்ணே உன்னை, உன் விழிகள் என்னை காண உன் பார்வை என் மேல் படர, என் விழிகள் வியக்க, என்னை நோக்கி வந்தாயே என் நெஞ்சமிதியாய் முழங்க, முழங்கிய நெஞ்சில் கைத்தடம் பதித்துச் சென்றாயே. புயலும் கரையை கடந்தது போல் என் நெஞ்சம் முழுதும் குளிர்ந்ததே. ஏக்கங்களை நீக்கி இன்று என்னை ஏற்றாயே. இனி மலர்வேனே உன் நினைவாலே, இமை மூடேனே உன் இதழாலே. ஏதோ என்னால முடிஞ்சதுப்பா. நீ ஓகே சொன்னா வாழ்வேன், இல்லைனாலும் வாழ்வேன் தான். என்ன, உன் நினைவால இன்னொரு பொண்ணோட வாழ்வேன்.